மக்கள் நமக்கு யாராவது உதவி செய்யுங்க. இதயம் மாற்று சிகிச்சைக்காக உடல் உறுப்பு தானம் பண்ணுற மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா என் பையனுக்காக ஒன்று இது பண்ணி எங்களுக்கு பண்ணி கொடுங்க. அந்த இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு 70லேருந்து 75,000 ரூபா வரைக்கும் செலவு ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ இதயம் எப்போ கிடைக்குதோ அது வரைக்கும் இந்த மாதிரி செலவு நீண்டுகிட்டே போய்கிட்டு இருக்குங்க. இப்போவே ஒரு 20 நாள் 22 நாள் வரைக்கும் ஐசியூவில் இருக்காங்க பையன். என் பேர் பத்மநாபன். என் பேர் வந்து என் அப்பா அம்மா மகனோட இதய அறுவை சிகிச்சைக்காக கோரிக்கைக்காக வந்திருக்கேங்க. என் பையன் வந்து 6 வயசு ஆச்சுங்க. ரெண்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு தனியார் ஸ்கூல் ரெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கான். அவன் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகிற டைமில் சளி, இருமல், காய்ச்சல்னு வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணோம். அங்கே அட்மிட் பண்ணதில் வந்து பையனுக்கு வந்து இதய துடிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் பக்கத்துலேயே உடனே அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு இதய துடிப்பு ரொம்ப நாளுக்கு நாள் வீக் ஆகிறனால டக்குன்னு வெண்டிலேட்டர் லெவலுக்கு போகிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அப்புறம் நம்ம அங்கேருந்து வேறு ஹாஸ்பிட்டலுக்கும் எங்கேயும் மாற்றுறக்கும் முடியாமல் இப்போ சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே இருந்துட்டோம். எதுவும் இப்போ குழந்தை எங்கேயும் மாற்ற முடியல. இப்போ அதே ஹாஸ்பிட்டல் அப்படியே மருத்துவ சிகிச்சை போயிட்டுருக்கு. இப்போ அந்த மருத்துவ அந்த பையனுக்கு முழுசாக குணமாகணும்னா இருதய மாற்று பண்ணால் மட்டும்தான் குணமாகும்னு சொல்லி மருத்துவர் சொல்லியிருக்காங்க. அதனால் மக்கள் நமக்கு யாராவது உதவி செய்யுங்க. இதயம் மாற்று சிகிச்சைக்காக இதயம் கொடுக்குறவங்க இருந்தாங்கன்னா, உடல் உறுப்பு தானம் பண்ணுற மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா என் பையனுக்காக ஒன்று இது பண்ணி எங்களுக்கு பண்ணி கொடுங்க. இந்த சிகிச்சைக்காக வந்து இதயம் கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும்
எத்தனை நாள் இருப்பீங்க? எத்தனை நாள் எத்தனை ரூபா செலவு?
இப்போ இந்த இதயம் கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஐசியூவில் மெடிசன் கொடுத்து அந்த பையனோட உயிரை காப்பாற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு 70லேருந்து 75,000 ரூபா வரைக்கும் செலவு ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ இதயம் எப்போ கிடைக்குதோ அது வரைக்கும் இந்த மாதிரி செலவு நீண்டுகிட்டே போய்கிட்டு இருக்குங்க. இப்போவே ஒரு 20 நாள் 22 நாள் வரைக்கும் ஐசியூவில் இருக்காங்க பையன். அதனால் தமிழக அரசு ஏதோ சீக்கிரமாக இதய சிகிச்சைக்கு ஒன்று பண்ணி எங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்.
இப்போ
நிர்வாக தரப்புலேருந்து இதயம் வந்து கிடைச்சதுன்னா உடனே அது பண்ணி கொடுத்துடலாம். இல்லைன்னா குழந்தைக்கு வந்து இப்போது ரொம்ப சீரியஸில் இருக்குது. எக்மோ ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்மோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் இதயம் கிடைக்காம மறுபடியும் எதுவும் எக்மோலேருந்து வர முடியாது. எக்மோக்கு போயிட்டாங்கன்னா இன்னும் இப்போ 10 லட்ச ரூபா ஒரு மாதமே சும்மா அந்த எக்மோவில் இருக்கிறதுக்கே மாதம் 10 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கூடிய சீக்கிரம் தமிழக முதல்வர் ஏதோ நடவடிக்கை எடுத்து இதயம் மாற்று சிகிச்சைக்கு பண்ணி கொடுக்கணும்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் அரசுக்கிட்டேருந்து நான் வந்து ஒரு தனியார் கல்லூரியில் வந்து எலக்ட்ரிஷியனாக வேலை செஞ்சிகிட்டு இருக்கேங்க.
எத்தனை வருஷம்?
எனக்கு வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஆன ஒரு உடல் உறுப்பு தானம் ஏதாவது பண்ணாங்கன்னா உடனே அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணி ஒரு மருத்துவ நிர்வாகத்துக்கிட்ட பேசி இந்த செலவுகளை வந்து குறைக்கிறதுக்கு ஏதோ ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
பக்காவாக கொடுத்துருக்கீங்க.
அந்த நிர்வாகத்தோட கொடுக்குற அரசுக்கு உள்ள கோரிக்கைகளெல்லாம் பையனோட இதை வச்சு எல்லாமே அனுப்பிச்சி வச்சுருக்கோம். இதய டோனருக்கு கொடுக்கறதுக்காக.